நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம தமிழில் இருக்கக்கூடிய முக்கிய மேற்கோள்கள் வந்து பார்த்துட்ருக்கோம், சரியா? அந்த வரிசையில் நம்ம பத்தாம் வகுப்பு பார்ட் ஒன் நம்ம பார்த்தாச்சு. இது வந்து பார்ட் டூ, ஓகேவா? ஸோ பாருங்கள், பல்பழ பலவின் பயங்கெழு கொல்லி, சரியா? பல்பல பலவின் பயங்கெழு கொல்லி, இது வந்து எந்த நூலில் இடம்பெற்றிருக்குன்னா அகநானூறு, சரியா? பல் பழ அப்படிங்கிற மாதிரி வார்த்தை வந்துச்சுன்னா அது அகம் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இருபத்தி ரெண்டாவது பாருங்க, மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல வளரும் விழி வண்ணமே வந்து விடிந்தும் விடியாத காலை பொழுதாக விளைந்த கலை அன்னமே. இது எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே இந்த பாடல் அப்படின்னா, ஆமாம், இது வந்து ஒரு பழைய சினிமா சாங் தான். இது எழுதினது வந்து கண்ணதாசன். இது புக்கில் இருக்குது, சரியா? அதனால் பார்த்து வச்சுக்கோங்க. இருபத்தி மூன்றாவது, வீணையிலிருந்து கவர்ந்த இசையை எங்கே கொண்டு போய் ஒளித்து வைக்கிறாய்? அப்துல் ரஹ்மானுடைய வரிகள் தான் இது. வீணையிலிருந்து கவர்ந்த இசையை எங்கே கொண்டு போய் ஒளித்து வைக்கின்றாய்? அப்துல் ரஹ்மான். இருபத்தி நான்கு, விருந்தே புதுமை. விருந்தே புதுமை அப்படிங்கிற வார்த்தை வந்து தொல்காப்பியருடையது. விருந்தே புதுமை. மோப்ப குழையும் அனிச்சம் முகந்தறிந்து நோக்க குழையும் விருந்து அப்படின்னு சொல்லி திருக்குறளில் ஒரு பாடல் வந்து ஒரு குறள் வந்து இருக்குது, சரியா? அதாவது இந்த அனிச்சம் பூவானது எப்படி இருக்கும்னா, அது மோர்ந்து பார்த்தாலே அது வாடி விடுமா. அதே போல் நம்ம வரக்கூடிய வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தினரை வந்து நம்ம முகம் சுழித்தல, சும்மா ஒரு சிறிதளவு முகம் சிரிந்து ப சுழித்து பார்த்தால் கூட அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, வாடி விடுவாங்க. அதுதான் சொல்கிறாங்க, மோப்பக்குழையும் அனிச்சம் முகந்தறிந்து நோக்க குழையும் விருந்து அப்படின்னு சொல்கிறாங்க திருக்குறள். இருபத்தி ஆறு பாருங்க, தொல்லோர் சிறப்பின் விருந்தெதிர் கே கோடலும் இழந்த எண்ணெய், சரியா? தொல்லோர் சிறப்பின் விருந்தெதிர் கோடலும் இழந்த எண்ணெய், இது வந்து சிலப்பதிகாரம். பொருந்து செல்வமும் கல்வியும் பூதலால் பூத்தலால் வருந்தி வந்தவர்க்கு ஈதலும் ஒய்களும் விருந்தும் அன்றி விளைவன யாவையே. இது வந்து கம்பராமாயண பாடல், சரியா? பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்தலால், ஞாபகம் வச்சுக்கோங்க முதல் வரியை. இருபத்தி எட்டாவது பாருங்க, விருந்தினரும் வறியவரும் நெருங்கியுண்ண மென்மேலும் முகமலரும் மேலோர் போல. விருந்தினரும் வறியவரும் நெருங்கியுண்ண மென்மேலும் முகமலரும் மேலோர் போல கலிங்கத்து பரணி. என்னது? கலிங்கத்து பரணி. இருபத்தி ஒன்பது பாருங்க, உண்டாளம்மை இவ்வுலகம் இந்திரர் இந்திரர் அமிழ்தம் இவையே அமிழ்தம் இவையேதாயினும் இனிது என தமியர் உண்டலும் இலரே, சரியா? இது பாருங்க புறநானூறு. அதாவது இதோடைய இந்த புறநானூறு பாடல் நிறைய எழுதியிருப்பாங்க இல்லையா? ஸோ இதில் குறிப்பிட்டு யார் எழுதியிருக்காங்கன்னா கடலுள் மாய்ந்த இளம்பெரு வழுதி, சரியா? கடலுள் மாய்ந்த இளம்பெரும் வருதி வழுதி.
முப்பதாவது பாருங்க, அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கும். அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கும் நற்றிணை. அல்லில் ஆயினும் அப்படிங்கிறத நான் வார்த்தையை நல்லா ஞாபகம் வச்சுங்க, நற்றிணை. காலின் ஏழடி பின் சென்று, காலின் ஏழடி பின் சென்று இந்த மாதிரி வார்த்தை வந்துச்சுன்னா இது பாருங்க, அதாவது விருந்து விருந்தினர் வந்ததுக்கப்புறம் அவங்க வந்ததுக்கப்புறம் அவங்க வெளியில் போனதுக்கப்புறம் அவங்க பின்னாடி ஒரு ஏழு அடி பின் சென்று அவங்கள வந்து வழி அனுப்பி விடணும் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. அதான் காலின் ஏழு அடி பின் சென்று, பொருணராற்றுப்படை. முப்பத்தி ரெண்டு குறள் உணங்கு விதைத்தினை உரல்வாய் பெய்து சிறிது புறப்பட்டன்றோ இழல். சரியா? இது புறநானூற்று பாடல். குறள் உணங்கு விதைதினை, குறள் உணங்கு விதைதினை, புறநானூறு. ஓகேவா? முப்பத்தி மூன்று நிர்ணை வந்த விருந்திற்கு மற்றதன் இரும்புடை பழவாள் வைத்தனன் வைத்தனன் இன்றி இன்று இக்கருங்கோட்டுச் சீரியாழ் பணயம். இது பாருங்க, இதுவும் புறநானூறு தான். சரியா? நிர்ணை வந்த விருந்திற்கு மற்றதன் இரும்புடை பழவாள், அதாவது ஒன்றும் இல்லை, விருந்து இப்போ ஒரு அந்த காலத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா விருந்து விருந்தினர் வந்து வீட்டுக்கு வராங்க. அப்படி வரும்போது அவங்களுக்கு வந்து சமைக்க எதுவும் இல்லை அப்படிங்கிறப்போ என்ன பண்ணிருக்காங்க, அவங்களுடைய அந்த பழமையான வாள், சீரியாழ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வாள், பழங்காலத்து வாளை வந்து அதை அடகு வைத்து அதை அதிலிருந்து வரக்கூடிய இதை வச்சு என்ன பண்ணியிருக்காங்க, அப்போ வந்து இந்த பண்டமாற்று முறை தானே, ஸோ அதை வச்சு அந்த தானியங்கள்லாம் வாங்கி விருந்தினருக்கு வந்து படைச்சிருக்கிறாங்க. இது வந்து ஒரு செய்தியாக புறநானூற்றில் சொல்கிறாங்க. முப்பத்தி நான்கு இலையை மடிப்பதற்கு முந்தைய வினாடிக்கு முன்பாக மறுக்க மறுக்க பரி பரிமாறப்பட்ட கூடுதல் இட்லியில் நீண்டு கொண்டிருந்தது பிரியங்களின் நீள்சரடு. அம்சப்பிரியாவுடைய மிக ஒரு அருமையான கவிதை தான் இது. அம்சப்பிரியா, இலையை மடிப்பதற்கு முந்தைய வினாடிக்கு, இது புத்தகத்தில் இருக்கக்கூடியதான். பலர்புகுவாயில் அடைப்ப கடவுணர் வருவீர் உளீரோ, குறுந்தொகை. சரியா? பலர்பு பலர்புகு வாயில், குறுந்தொகை. முப்பத்தி ஆறு மருந்தே ஆயினும் விருந்தோடு உண். சரியா? மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் அப்படிங்கிறது ஔவையார் கொன்றை வேந்தனில் இதுவும் ஒரு முக்கியமானது. எந்த இதுல இருந்து கேட்பாங்க நூல் வந்து இது வந்து கொன்றை வேந்தன், மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் சொன்னது வந்து ஔவையார். முப்பத்தி ஏழு வரகரிசி சோறும் வழுதுணங்காய் வாட்டும் முற முறமுறெனவே புளித்த மோரும் திறமுடனே புல்வேலூர் பூதன் புரிந்து விருந்து இட்டான் இது எல்லா உலகும் பெறும். இது வந்து ஔவையாருடைய பாடல். முப்பத்தி எட்டு பாருங்க. இட்டதோர் தாமரை பூ இதழ் விழித்திருத்தல் போல வட்டமாய் புறாக்கள் கூடி இரையுண்ணும். பாரதிதாசனுடைய கவிதை. இட்டதோர் தாமரை பூ, இட்டதோர் தாமரை பூ ஞாபகம் வச்சுக்கோங்க, பாரதிதாசன். முப்பத்தி ஒன்பது. ஒப்புடன் முகம் மலர்ந்தே உபசரித்து உண்மை பேசி உப்பிலா கூழிட்டாலும் உண்பதே அமிர்தம் ஆகும் முப்பழமோடு பாலன்னம் முகம் கெடுத்து இடுவாரோ இடுவாராயின் கப்பிய பசியினோடு கடும்பசி ஆகும் தானே. விவேக விவேக சிந்தாமணி. ஓகேவா? இது ஒரு விவேக சிந்தாமணிங்கிறது ஒரு பாடல். அந்த பாடலில், அதாவது அந்த நூலில் இருக்கக்கூடிய ஒரு பாடல் தான் இந்த உப்புடன் முகம் மலர்ந்தே. சரியா? நாற்பது. கரங்கு இசை கரங்கு இசை விழவின் உரத்தை கரங்கு இசை விழவின் உறந்தை அகநானூறு. ஓகேவா? ஓகே, இன்றைக்கி வந்து நம்ம ஒரு இருபது பார்த்துருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் பார்ட்டில் மீதி இருக்கக்கூடியதெல்லாம் பார்த்துடலாம். சரியா? Thank you.